வணக்கம், அக்ஷயா அக்ரிகேர். இப்போ நம்ம பார்த்துருக்கிற எலுமிச்சை தோட்டம் சத்திரப்பட்டி வெள்ளக்கண்ணா அவங்களுடைய தோட்டம். ஆல்ரெடி இந்த தோட்டம் பற்றி ஒரு வீடியோ முன்னாடி போட்டிருக்கோம், அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ இந்த தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம நண்பர் ஒருவர் மூலம் கேள்விப்பட்டு பூச்சி தாக்கம் அதிகமாக இருக்குது, கிளை வறட்சி இருக்குது, ப்ளஸ் பார்த்தீங்கன்னா பூ அதிகமாக எடுக்கலை, காய் ரொம்ப கொட்டுது அப்படின்னு கம்ப்ளைண்ட் இருந்து அந்த வீடியோ எல்லாமே ரெக்கார்ட் பண்ணி போட்டிருந்தோம். இப்போ அந்த பூச்சி தொந்தரவு நீங்கிட்டு அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம வந்து கீழே சீவீடு ஃபல்விக் ஹியூமிக் கலந்த லிக்யூடு கொடுத்துருந்தோம். ஒரு மரத்துக்கு ஐம்பது எம்எல் ரேஷியோவில் ரெண்டு லிட்டர் தண்ணியில் கலந்து கொடுக்க சொல்லியிருந்தோம். கொடுத்து ஏறக்குறைய இருபத்தஞ்சி நாள் ஆச்சு. இருபத்தஞ்சி நாள் ஆனதில் செடி எலுமிச்சை செடி என்ன மாதிரி மாற்றம் இருக்குது அப்படிங்கிறத இன்றைக்கி நாம் விசிட் வந்தோம். இன்றைக்கி வந்து ஆகஸ்ட் இருபத்தி ஒம்பது சத்திரப்பட்டியில் தான் இருக்கிறோம். ஒரு ஏறக்குறைய அந்த இருபத்தஞ்சி நாள் ஒரு மாதமே இருக்கும் டைம். ஆக்சுவலாக கரெக்டான டைம் பார்க்கும்போது ஒரு மாதத்துக்கு நியர் ஆகிடுச்சு. இந்த ஒரு மாதத்துல செடி என்ன மாதிரி மாற்றம் இருக்குது, வெள்ளைப்பூச்சிக்கு ஸ்ப்ரே பண்ணிய பிறகு ஒரு பத்து நாள் கழித்து நம்ம கீழே கொடுத்தோம் சீவிடு காம்போவில். அது என்ன மாதிரி செடியில் மாற்றம் உருவாகி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இதை பார்க்கும்போது மெயின் நம்ம தெ தெரிஞ்சிக்க வேண்டியது, எலுமிச்சை செடி பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து குறைஞ்சபட்சம் ஒரு இருபது நாளுக்கு ஒரு ஸ்ப்ரே, பூச்சிக்கு, அந்த மரக்காய்க்கு, இலைப்புள்ளிக்கு எல்லாம் கலந்து ஒரு ஸ்ப்ரே. ஒரு டைம் வந்து பூச்சிக்கு, ஒரு டைம் வந்து பார்த்திங்கன்னா மரக்காய், இந்த வைரஸ், ஃபங்கல் ரிமூவ். ப்ளஸ் பார்த்திங்கன்னா ஒரு முப்பது டு முப்பத்தஞ்சு நாளுக்கு ஒரு டைம் கீழே ஏதாவது ஒரு நுண்ணூட்டம் கலந்த ஒரு கலவை கொடுத்துட்டு இருக்கும்போது செடி காய்ப்புத்தன்மை வருடம் முழுவதும் இருக்கும். ப்ளஸ் பார்த்திங்கன்னா பூ எடுக்கிறது இருக்கும், இந்த மரக்காய் வராது, பிஞ்சு கொட்டாது, காய் வெம்பி போகாது. இந்த மாதிரி தொந்தரவுலேருந்து அரெஸ்ட் ஆகும். இப்போ நம்ம இந்த பூச்சி தொந்தரவு நீங்கி அந்த சீவீடு கொடுத்ததுக்கப்புறம் செடி என்ன மாதிரி மாற்றம் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தொடர்ந்து வீடியோ பார்க்கும்போது தெரிஞ்சுக்கலாம். தொடர்ந்து வீடியோ பார்க்கலாம். நம்ம இந்த தோட்டத்தை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் பார்த்திங்கன்னா பூச்சிக்கு ப்ளஸ் கீழே வந்து சத்துக்கள் தான் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கோம். அந்த கிளை வறட்சிக்கு உண்டான ட்ரீட்மெண்ட் இன்னும் நம்ம ஆரம்பிக்கல. அது ஃபர்தராக பதினஞ்சு நாளுக்கு ஒருக்கா அடுத்தடுத்து ஸ்ப்ரே ஒரு மூணு ஸ்ப்ரே கொடுக்கும்போது தான் பார்த்திங்கன்னா அந்த மரத்துலேருந்து நீர் வடிகிறது, இந்த காய்ச்சலும் நிற்கும். இப்போது நம்ம பூச்சி சுத்தமாக இல்லாமல் இருக்குது. இந்த முருணைக்கும் எந்த ட்ரீட்மெண்ட்டும் நம்ம இது வரைக்கும் பண்ணலை. கீழே கொடுத்ததில் பார்த்திங்கன்னா லைட்டாக தலை எடுக்க ஆரம்பிச்சு. ஏன்னா எப்போவுமே பார்த்தோம்னா நம்ம புதுசாக போகிற ஃபீல்டு வந்து நம்ம ஃபஸ்ட்டு சொல்கிறது மூணு மாதம் டைம் எடுக்கும். நம்ம தொடர்ந்து சொல்கிறது நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா ஒரு மூணு மாதம் டைம் எடுக்கும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா மாற்றத்தை கண் கூட பார்க்க முடியும். சொல்கிற மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். கரெக்டாக பண்ணிக்கலாம்னு சொல்லியிருந்தாங்க. இப்போது பூச்சி தொந்தரவு நீங்கி இந்த சீவீடு கொடுத்ததில் பார்த்திங்கன்னா என்ன வித்தியாசம்னு பார்த்திங்கன்னா புதுசாக கொழுந்து வந்து எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா பூ ஒரு டென் பர்சன்டேஜ் தான் பூ எடுக்க ஆரம்பிச்சு. ஏன்னா இது வரைக்கும் செடி எந்த அளவுக்கு என்ன இன்புட் இருந்தது, என்ன மாதிரி வளர்ச்சி இருந்தது அப்படிங்கிறத நம்ம, அதாவது என்ன கொடுத்து எந்த அளவுக்கு வளர்ச்சி இருந்ததுன்னு நம்மளுக்கு தெரியாது. இப்போ என்ட்ராகி ஏறக்குறைய பார்த்திங்கன்னா அதிகபட்சம் ஒரு நாற்பத்தஞ்சு நாள் தான் ஆச்சு. இதில் லைட்டாக பார்த்திங்கன்னா அரும்பு அங்கங்கே வருது. சிறிய பிஞ்சுகள் வந்து பார்த்திங்கன்னா உதிராமல் நிற்கிது.
புதுசாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே நீங்கள் பார்க்க முடியும். புதுசாக அந்த அரும்பு ப்ளஸ் சிறிய பூக்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து காய்க்கு திரட்சியாகி வருது. நிற்கிற காய் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதில் சிறிய காயிலே பார்த்திங்கன்னா மரம் இருக்குது. இந்த மரக்காய்க்கு நம்ம இது வரைக்கும் எந்த ட்ரீட்மெண்ட் பண்ணல. இப்போது கொடுத்ததுக்கப்புறம் வந்திருக்கிற காய் கொஞ்சம் காய் அதாவது வெம்பி போய் கொட்டாமல் அப்படியே காய் நிற்கிறத நீங்கள் வந்து பார்க்க முடியும். காய் ரொம்ப வெயில் கிளியராக இருக்குது. உங்களுக்கு செடி காய் பார்க்க முடியும்னு நினைக்கிறோம். அந்த பச்சை திரும்பி இருக்குது, கொஞ்சம் வெளுத்து போய் இருந்தது. ஆல்ரெடி அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு தெரிஞ்சிருக்கு. பச்சை திரும்பி இருக்குது நம்ம கொடுத்ததில்ல. எல்லாம் பார்த்திங்கன்னா கிளை வறட்சி தான் இங்கே ரொம்ப அதிகம். பார்த்திங்கன்னா இதில் எல்லாமே இந்த கிளை வறட்சியானதுலேயுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே காய் நிற்க ஆரம்பிச்சிருக்கு. இதெல்லாமே பார்த்திங்கன்னா பழைய வீடியோவில் ஃபுல்லாக கொட்டி போய் கிடக்கும். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அப்படியே காய் நிற்க ஆரம்பிச்சிருக்கு. அந்த க்ரீனிஷ் எல்லோ நீங்கி க்ரீனிஷ் தெரியும் பாருங்கள். ஃபுல்லாக வறட்சி. இது பார்த்திங்கன்னா நம்ம காய் இப்போது கொடுத்ததுக்கப்புறம் இந்த இருபத்தஞ்சி நாள் டு முப்பது நாள்லேயே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த காய் வந்து அப்படியே நிற்கிறத நீங்கள் கண் கூட பார்க்க முடியும். பாருங்கள், எல்லாமே கிளை வறட்சி தான். இதுலேயுமே பார்த்திங்கன்னா காய் அப்படியே பாருங்கள் எவ்வளோ காய் இதில் நிறுத்த முடிஞ்சிருக்கு. இது எல்லாமே கீழே கொட்டி கிடந்தது. இப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கு காய் அப்படியே முழுசாக நிற்கிறது உங்களுக்கு தெரியும். ஃபஸ்ட்டு நம்ம ஆரம்பிக்கிறது நீங்கள் நல்ல காய்ப்பு திறன் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் வந்து பதினஞ்சு நாள் டு இருபது நாளுக்கு ஒரு ஸ்ப்ரே, மாதம் ஒரு டைம் கீழே சீவீடு சார்ந்து நுண்ணூட்டம் சார்ந்து ஏதாவது கீழே அடுத்தடுத்து அப்ளை பண்ணணும். இல்லை செடி பாதிப்பு இருக்குது, காய் கொட்டுது, கிளை வறட்சி இருக்குது அப்படின்னா கட்டாயம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து தொடர்ந்து ஒரு பதினஞ்சு டு பத்து டு பதினஞ்சு நாளுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து ஏதாவது கொடுத்துட்டே இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து பார்க்க முடியும். பாருங்கள், இதில் இந்த கிளை எப்படி காஞ்சி போய் இருக்குது. இதுலேயுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து காய் நிறுத்த முடியும். என்னென்னு கேட்டிங்கன்னா அந்த அளவுக்கு சத்து குறைபாடு தான் அதிகமாக இருக்கும். இதில் எல்லாமே இதில் ஃபஸ்ட்டு காயே இருக்காது, சுத்தமாக காயே இல்லாமல் எல்லாம் கீழே கொட்டி போய் கிடந்தது நிறைய. இதில் பார்த்திங்கன்னா எல்லா காயுமே நிற்கிது. ஆனால் மரக்காய் கட்டாயம் இருக்குது, அது நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம். மரக்காய்க்கு உண்டான ட்ரீட்மெண்ட் எதுவுமே நம்ம இன்னும் கொடுக்க ஆரம்பிக்கல. ஃபஸ்ட்டு சத்துக்கள் கொடுத்துட்டு அப்புறம் ஸ்டெப் ஸ்டெப்பாக போய்க்கலாம் அப்படிங்கிறக்காக தான் நிறுத்தி இருக்கிறோம். இப்போ அது கீழே எப்படி வ வறண்டு போய் இருக்குது. இதுலேயுமே பார்த்திங்கன்னா காய் வந்து நம்ம கொடுத்ததில் நிறு நிறுத்த முடிஞ்சிருக்கு. ஆனால் இதில் வந்து இடையில பார்த்திங்கன்னா பூச்சிக்கு சொன்னோம், இடையில வந்து பூ எடுக்கிறதுக்கு ப்ளஸ் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மைக்ரோநியூட்ரியன்ட் மேலேயும் ஒரு டைம் ஸ்ப்ரே பண்ணியிருக்கிறோம். பார்த்திங்கன்னா எல்லா காயுமே நிற்கிறதே பார்த்திங்கன்னா ஒரு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் சக்ஸஸ். பார்த்திங்கன்னா நீங்கள் முதல்ல இந்த மாதிரி தான் காய் கீழே கிடந்தது, ஃபுல்லாக கிடந்தது. பாருங்கள் காய் எப்படின்னு நிறுத்தியிருக்குது. கட்டாயம் உங்களுக்கு எலுமிச்சை சார்ந்த சந்தேகங்கள், உரம் எப்படி எந்தெந்த டைம் கொடுக்கணும், ஸ்ப்ரே என்ன கொடுக்கணும், அந்த மாதிரி எந்த டவுட் இருந்தாலும் நீங்கள் மேலே தெரிகிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஃபோட்டோ வீடியோ செடி இருக்கிற ஸ்டேஜு என்ன கொடுத்துட்ருக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து நீங்கள் எங்களுக்கு அப்டேட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பாருங்கள் கீழே எவ்வளோ காய் இதெல்லாமே கொட்டி கிடந்த காய் தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு.
இந்த மாதிரி பாதிப்பு இருக்கிற மரங்களையுமே ரெடி பண்ண முடியும். பட் டைம் எடுக்கும். இந்த மாதிரி மரங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சபட்சம் மூணு டு நாலு மாதம் வரைக்குமே டைம் ஆகும் இந்த செடிகளை ரெக்கவர் பண்ணி கொண்டு வர்றதுக்கு. கட்டாயம் சொல்கிற மாதிரி ஃபாலோ பண்ணணுங்கிறது தான் முக்கியம். அப்புறம் இந்த மாதிரி ரொம்ப உங்களது இந்த மாதிரி தான் இருந்தது முழுசாக எல்லா ஏறக்குறைய இந்த பழுப்பு இருந்தது தான் பார்த்திங்கன்னா இப்போ க்ரீனிஷாக மாறி வந்துட்டுருக்குது. இது பார்த்திங்கன்னா சுத்தமாக ஒரு சைடு தான் கிளையே வந்திருக்கு. அந்த சைடு ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா நைன்ட்டி பர்சன்டேஜ் போயிடுச்சு. மேலேயும் எல்லாம் பழுப்பாக தான் இருக்குது. இந்த மரங்கள்லாம் பாருங்கள், சுத்தமாக காஞ்சி சரியாக பராமரிக்கவே இல்லாமட்டாங்க. ஏதோ சம் உடல்நிலை காரணமாக பண்ணி பார்த்துக்க முடியல அப்படின்னு சொல்லி ஏறக்குறைய ஒரு ஒன்றரை வருஷமாக செடி அவங்க சரியாக பராமரிக்கவே இல்லை. ஆல்ரெடி சொல்லிட்டு இருந்த மாதிரி உங்களுக்கு எந்த ஏரியாவில் இருந்தாலுமே நீங்கள் வந்து ஃபோட்டோ வீடியோ எடுத்து இது வரைக்கும் என்னென்ன உரங்கள் கொடுத்துட்ருக்கீங்க, இனி என்ன கொடுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா எந்த ஏரியா வந்தாலும் பார்த்தீங்கன்னா பார்சல் சர்வீஸில் ப்ராடக்ட் அனுப்பிச்சி வைப்போம். நியர்பை இருக்குது அப்படின்னா நேர்லேயும் விசிட் பண்ணி பார்க்குறதுக்கு வாய்ப்பு இருந்தால் நம்ம நேர்லேயுமே பார்க்கலாம். மேலும் எலுமிச்சை சார்ந்து எது சந்தேகங்கள் இருந்தாலும் நீங்கள் மேலே தெரியிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் யாருக்கு இந்த மாதிரி தேவை இருக்குனாலும் அவங்களுக்குமே பார்த்தீங்கன்னா இந்த டீட்டெயில் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து வீடியோ பார்த்துட்டு தேவையான உரங்கள், மருந்துகள் எல்லாம் வாங்கி ஆரோக்கியமான விவசாயத்தையும் பண்ணிவிட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்க அனைவருக்கும் நன்றி.